Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட சாம் சார் இருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஐபிஎல் ட்ரேடிங் அப்படின்னா என்ன? ஐபிஎல் ட்ரேடிங் அந்த வரும்போதே வந்து sanju samson வந்து சிஎஸ்கே வர போறாரு, அஸ்வின் வந்து ரிலீஸ் பண்ண கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. அது சம்மந்தமா தான் கேட்க போறோம். ஷாம் சார், நேற்று நியூஸ் பார்த்தீங்களா? அஸ்வின் சார் வந்துட்டு ரிலீஸ் பண்ண கேட்டிருக்கதா, சிஎஸ்கேலேருந்து ரிலீஸ் பண்ண கேட்டிருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அண்ட் நீங்க அது மட்டும் இல்ல ப்ரோ, இப்ப நீங்க வந்து இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அது ஏத்த மாதிரி அவரோட யூடியூப் சேனல்ல அந்த வீடியோவும் கரெக்டா போட்டாரு. அதே மாதிரி இந்த மாதிரி நான் கேரளால இருந்துறேன், நீ சென்னை போயிரு, அந்த மாதிரிலாம் சொல்லி போயிட்டு வந்துட்டாரு. ஸோ இந்த சோசியல் மீடியால வந்து எப்பவுமே இந்த ஐபிஎல் டீம்ஸ் அந்த 2 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா, இந்த ஃபேன் ட்ராக்ஷன் வந்து ஃபேன் அந்த ஒரு அந்த ட்ராக்ஷன் இன்ட்ராக்ஷன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. யூஸ்வலா அவங்க வந்து இந்தியா ஆடுற அந்த எல்லா மேட்சுக்கும் சப்போர்ட் பண்ணி போட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது தவிர இந்த ட்ரேடிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு யூனிக் கான்செப்ட். நம்ம யூரோப்பியன் கிளப்ஸ் இந்த மாதிரி ஃபுட்பால் கிளப்ஸ் எல்லாம் பார்த்தா ட்ரேடிங்லாம் நம்ம கேஷுவலா பார்ப்போம். இவர் அந்த இடத்துக்கு அமிச்சாங்க, இவர் இவ்வளவு கோடிக்கு பண்ணாங்க, அது செஞ்சாங்க, இது செஞ்சாங்க, பயங்கரம்.
ஃப்ரீ லோன் அந்த மாதிரியான கான்செப்ட்.
ஆமா, pre season trading, post season trading இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லி போயிட்டு இருக்காங்க. ஐபிஎல்க்கு இது வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க ஆரம்ப கட்ட காலத்துல இருந்தே வந்து இந்த ட்ரேடிங் வந்து இருந்துச்சு. எப்படின்னா, இப்போ ஆக்ஷன்ங்கிறது ஒரு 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 பயங்கரமா சூடு பிடிக்கிற விஷயம் வச்சுக்கோங்களேன். இவர் இவ்வளவு விலைக்கு போவாரு, அவர் எவ்வளவு விலைக்கு போகலாம், இவருக்கு இவ்வளவு தானே நீங்க கொடுப்பீங்களா, இந்த மாதிரி நிறைய வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி நிறைய வந்து பிக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பாங்க ப்ரோ. அந்த டைம்லயே வந்து என்ன பண்ணுவாங்க, சில சில பிரான்ச்சைஸ்ல என்ன பண்ணுவாங்க, கமுக்கமா வந்து நான் இவனை தரேன், நீ இவனுக்கு எனக்கு கொடுத்துரு, நான் எனக்கு இவன் வேணும், எனக்கு இவனை கொடுத்துரு, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லி பண்ணிடுவாங்க. ட்ரேடிங் சக்சஸ்ஃபுல்லா போச்சுன்னா ஆக்சுவலா இது பண்றது அந்த பிரான்ச்சைஸ் வந்து இன்னொரு பிரான்ச்சைஸ் கரெக்டா அப்ரோச் பண்ணணும். அந்த பிரான்ச்சைஸும் அதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்க கரெக்டா அந்த பஃபர் ரேஸ் பண்ணி பண்ணணும். அண்ட் இது வேல்யூ வந்து அவங்களோட பேலன்ஸ் பர்ஸ் அமௌண்ட்டோ இல்லை அவங்களோட அந்த வச்சிருந்த அமௌண்ட்டை தாண்டி எதுவும் போகக்கூடாது. சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிளேயரை வந்து ரொம்ப ஹைப்பா வந்து ஏத்தி அங்க விட்டுட்டு இங்க திருப்பி இது பண்ணவே கூடாது. ஆரம்ப கட்டத்துல நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்ல இருந்து ஜாகிர் கானை ட்ரேட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ஜாகிர் கான் ஆடவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆனா 2010 சீசன் போகும்போது ஜாகிர் கானை ட்ரேட் பண்ணி இங்க கூட்டு வந்து மும்பைக்கு வந்து ஆட வச்சாங்க. யாரை ட்ரேட் பண்ணாங்க? உத்தப்பாவை ட்ரேட் பண்ணாங்க. உத்தப்பா அதுக்கு முன்னாடி 2 சீசன் மும்பைக்கு ஆடினாரு. ஸோ அப்படி ட்ரேட் பண்ண வச்சாங்க. ரவீந்திர ஜடேஜா வந்து ஒரு சீசன் ஆடவே இல்லை ஐபிஎல்ல. என்ன காரணம்னா அவர் வந்து இந்த மாதிரி வந்து பிளேயர் போய் அப்ரோச் பண்ணக்கூடாது. அந்த பிரான்ச்சைஸ் இன்னொரு பிரான்ச்சைஸ் அப்ரோச் பண்ணி அங்க அவங்கள ஒரு கன்கரன்ஸ் வாங்கி இந்த அவைலபிலிட்டி கூட அதுக்கு தகுந்த பண்ணும். ரவீந்திர ஜடேஜா ஒரு சீசன் வந்து ஆடவே இல்லை. ஏன்னா அவர் இந்த மாதிரி வந்து அப்ரோச் பண்ணி என்ன இந்த மாதிரி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னான்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு ட்ரேட்னா ஆர்சிபி வந்து அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே அவங்களோட இந்த ஷேக் பண்ணது என்னன்னா, கேமரூன் கிரீனை வந்து மும்பை வந்து ஆர்சிபிக்கு ட்ரேட் பண்ணாங்க. யாரை உள்ள கொண்டு வரதுக்குன்னா அந்த பக்கம் ஹர்திக் பாண்டியா உள்ள கொண்டு வரதுக்கு இதுக்கு குஜராத் டைட்டன்ஸுக்கு பெரிய அமௌண்ட் போச்சுன்னு சொல்றாங்க. இந்த ஒரு கொலாப்ஸ், இந்த ஒரு ட்ரேட் அந்த சீசன் 3 டீமுக்குமே அது ஒரு கொலாப்ஸை கொடுத்துச்சு. ஏன்னா தொடர்ச்சியா 2 ஃபைனல்ஸ் போய் ஆடின குஜராத்தை வந்து அடுத்த அந்த சீசன்ல ஒன்றும் பண்ணவே முடியல. இங்க ஆர்சிபியில வந்து எதுக்கு இவரை வாங்கணும், இவரை எங்க ஃபிட் பண்ணணும்னு தெரியாம ஆர்சிபில அங்க ஃபிட் பண்ணி வச்சிருந்தாங்க. மும்பை என்ன பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா உள்ள கொண்டு வந்துட்டு அந்த சீசன் பயங்கரமா வந்து ஸோ ஒரு ட்ரேட் 3 டீமையும் இந்த மாதிரி ஆனா ஆயிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கொஞ்சம் ஒரு சும்மா அது ஒரு கொளுத்தி போட்டா நல்லா இருக்கும். ஏன்னா முன்னாடி வந்து sanju samson இங்க சென்னை வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ரிஷப் பண்ட் வர சொல்றாரு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்ப வந்து KL ராகுல் உள்ள வராரு அப்படின்லாம் சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் தியரி கிளப்பிடுற மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு படம்னு வரும்போது படத்துக்கு ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒரு ஐடியா வச்சு நம்ம சொல்லுவோம்ல, ஒரு ட்ரெய்லரை பார்த்து நம்ம எல்லாம் ஒவ்வொரு கதையை சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் பாக்குறேன். பட் சீரியஸா பேசணும்னா அஸ்வின் வந்து போன வருஷம் வந்து பயங்கரமா வந்து when he joined CSK வந்து அவர் ஆஷனா வந்து பயங்கரமா வந்து அந்த ஒரு ஹார்ட் ஃபெல்ட் நோட்டை சொன்னார். அதே மாதிரி அவர் வரத்துக்கு அழகா அந்த ஒரு இளையராஜா மியூசிக்கோட ஒரு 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 பையன் வந்து அந்த ராஞ்சனால தனுஷ் கிராசர் அதே அந்த ஒரு சீனை இங்க இளையராஜா மியூசிக் போட்டு ரீக்ரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. சேப்பாக்ல வந்து ஒரு பையன் மேட்ச் பார்க்க வந்து அவங்க அஸ்வினா மாறாம பண்ணியிருந்தாங்க. அவரு தான் வந்து சிஎஸ்கே அகாடமியோட ஹெட் ஆஃப் ஆபரேஷன் அவர் தான் ஹெட்டா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ சிஎஸ்கேங்கிற அந்த அகாடமியோட சிஎஸ்கே அப்படிங்கிற பேரோட ஆஷனா வந்து எப்பவுமே டைல தான் இருந்தாரு. அவர் முன்னாடி வந்து ஆர்ஆர்ல இருந்த போதும் சரி, இல்லாத போதும் சரி, நம்ம முன்னாடி மற்ற டீம்ல இருந்த போதும் சரி, கூட டச்சா இருந்தாரு. அண்ட் சென்னைனா சினானிமஸா வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின்ங்கிறது தான் ட்ரேட்மார்க். இப்போ இந்தியா கரண்ட் கிரிக்கெட்டிங் மேப் எடுத்து பார்த்தோம்னா சென்னையில இருந்து வந்து ஒரு லெஜெண்டை சொல்லணும்னா கண்ட மூட்டி இப்ப இருக்க ஜென்சிலாம் எல்லாம் சொல்லிடுவாங்க, ஆஷ் அண்ணா வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த ஐடென்டிட்டியை விடுவாரா? இது ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, சிஎஸ்கே வந்து இந்த முறை இந்த வருஷம் பயங்கரமா இருக்குன்னு சொல்லிட்டு தலை தோனி வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த வருஷம் வந்து சிஎஸ்கே பர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லி. ஸோ அதை பில்ட் பண்ற ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க. அவரும் எல்லா பேட்டிலையும் மாறி மாறி ஒரு இன்டெரக்டா அந்த ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு இருக்கிறாரு. எனக்கு நான் வந்து I'm feeling fit, ஆனா அந்த 2 மாசம் தெரியல, நான் வந்து கிரிக்கெட் பேட்டை தொட்டாதான் தெரியும், நான் ஆடினா தெரியும், அந்த மாதிரிலாம் he was எல்லாத்துலயும் ஹிண்ட் அந்த மாதிரி ஒரு அங்கொன்னு இங்கொன்னுமா கொடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. Sanju Samson
so அதனாலதான் sanju samson இவங்க ட்ரேட் பண்ண பார்த்துட்டு இருக்காங்களா?
either Sanju Samson or வந்து உங்களுக்கு வந்து KL ராகுல் 2 பேருமே வந்து, ஏன்னா இப்போ மத்த டீமுக்கு இல்லாத ஒரு விஷயம் சிஎஸ்கே எப்படி ஒரு ஃபிட் ஆச்சுன்னா, முன்னாடி வந்து கேப்டன் அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு ஆள் தனியா இருப்பாங்க, கீப்பர் தனியா ஒருத்தர் இருந்தாங்க. அது ரெண்டும் ஒரு ஆள் பண்ணும் போது அங்க உங்களுக்கு வந்து you can புல் இன்னொரு பீப்புளை நீங்க வந்து ரெண்டு பேர் வேலையை ஒரு ஆள் பாக்குறாரு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தா இருந்துச்சு. And Indian keeper who can also கேப்டனுங்கிறது commodity ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்போ ஐபிஎல் ஆரம்ப கட்டத்தை பாத்தீங்கன்னா மார்க் பவுச்சர் கீப்பரா இருந்தாரு, குமார் சங்கரா கீப்பரா இருந்தாரு, ஆடம் கில்கிறிஸ்ட் கீப்பரா இருந்தாரு. மும்பைக்கு அந்த டைம்ல கீப்பர்னு ப்ராப்பரா யாருமே இல்ல உங்களுக்கு ஆரம்பிச்ச டைம்ல. கம்ரான் அக்மல் இருந்தாரு. தென் இந்த பக்கம் உங்களுக்கு வந்து இந்த டீம்ஸ்லாம் கொண்டு வரும்போது, ஸ்ரீவத்ஸ் கோஸ்வாமி இந்த மாதிரிலாம் இருந்தபோது, ப்ராப்பரா ஒரு கீப்பர் இருக்காருப்பா, கன் கீப்பர் இருக்காருப்பா, அவரே கேப்டனும் பண்றாருப்பா அப்படின்னு சொல்லும் போது அங்கதான் வந்து சிஎஸ்கே வந்து அந்த ஒரு உள்ள வந்து மேத்யூ ஹெய்டன், மைக்கேல் ஹசி, மக்கா என்டினி, ஜேக்கப் ஓரம் இப்படி ஃபீல் பண்ணாங்க பேசிட்டாக்கா. இல்ல ஜேக்கப் ஓரம் பதிலா முத்தையா முரளிதரன் வச்சுட்டு உள்ள கீழே லட்சுமிபதி பாலாஜி, பழனி அமர்நாத் சொல்லிட்டுலாம் கூப்பிட்டு போனாங்க. இதுதான் சிஎஸ்கேயோட ஆரம்ப கால இந்த கிராக் பண்ண code, an Indian keeper and an Indian captain. So அந்த லெகசியை அப்படியே கொண்டு போகத்தான் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அந்த பிராண்ட் அப்படிதான் வந்து செட் ஆயிருச்சு. அதனால தான் அடுத்த கேப்டன்சியை வந்து இப்போ ஃபேப் டூ பிளஸ், இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு கேப்டன் மெட்டீரியல் தேவைன்னா ஃபேப் டூ பிளஸ் போயிருக்கலாமே, ஏன் வந்து ஃபேப் விட்டாங்க? ஏன் they went to Jadeja? ஏன் they went to Ruturaj Gaikwad? இப்போ கொடுத்துருக்காங்கன்னா they want Indian flavour to stay intact inside அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டு பேர் சஞ்சு சாம்சனும் கேஎல் ராகுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா they are much more senior than உங்களுக்கு வந்து ருத்ராஜ் கைக்வாடோட இந்தியா ஆடி எக்ஸ்பீரியன்ஸும் சரி, ஐபிஎல் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸும் சரி, பயங்கரமா நாலேஜ் இருக்கிறவங்க, பயங்கரமா ஆடி இருக்காங்க. sanju samson 2013ல இருந்தே கிட்டத்தட்ட ஆடிட்டு இருக்காரு. எவர் சின்ஸ் அந்த ஒரு 18 டேர்ன் ஆன டைம்ல ஆடிட்டு இருக்காரு. கேஎல் 2014ல இருந்து ஆடிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ சாலிடா வந்து கேம் நாலேஜ், சாலிடா வந்து எக்ஸ்போஷர் எல்லாமே இருக்கிற ஒரு டைப்பு. அண்ட் சென்னை எதிர்பார்க்குற மாதிரி experience guy who can take the team forward. So இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை உள்ள கொண்டு வர கண்டிப்பா பாக்குறாங்க. Because of the reason தலை தோனியோட ஏஜ் ஃபேக்டர். இம்பாக்ட் பிளேயரா நான் சும்மா வந்து அந்த ஒரு ஆடுற 3 பால் 4 பால் ஆட்டு போறேன். எனக்கு சாலிடா ஒரு player inside the field who can keep, who can also play, who can also guide, who can also mentor, எனக்கு ஒரு ஆளை வேணும் அப்படிங்கிறத ஆஸ்பெக்ட் தான் நோக்கி போயிருக்காங்கன்னு தெளிவா தெரியுது. ஆஷ் பாய் அவரை விடுவாங்களா விட மாட்டாங்களா? ஏன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டோட அவர் எடுத்திருந்தாங்க. அவரோட பேஸ் அமௌண்ட்டும் இவங்க பேஸ் அமௌண்ட்டும் வேற. இந்த amount at which Sanju Samson auction பண்ணி ரீடைன் பண்ணி வச்சதும் இல்ல கேஎல் ராகுல் வச்சதும் இந்த பக்கம் ஆஷ் வச்சதும் ஈக்குவல் கிடையாது. இவர் வெறும் 10 crore something, 9.5 10 crore கிட்ட இவர் இருக்கிறாரு. ஆனா இங்க அப்படியே டபுள் டிஜிட் வேற லெவல்ல இருக்காங்க. இது எப்படி மேட்ச் பண்ண போறாங்க? இதை மேட்ச் எப்படி இப்ப வந்து இல்ல ஆஷ் இவரையும் தரோம், நீங்க வந்து எனக்கு இப்படி கொடுங்க அப்படி ட்ரேட் பண்ண போறாங்களா? இல்ல வந்து மும்பை இந்தியன்ஸ் குஜராத்துக்கு போனாங்க பாத்தீங்களா, மொத்தமா இந்த மாதிரி அமௌண்ட் அந்த மாதிரி பண்ண போறாங்களா? இது எப்படி அலோவ் பண்ண போறாங்க? இதெல்லாம் வந்து அந்த சீசனுக்கு முன்னாடி அடுத்த ஐபிஎல்ங்கிறது மார்ச் ஏப்ரல்ல தான் நடக்க போகுது. பட் இப்போ நம்ம ஆகஸ்ட் செப்டம்பர்ல இப்பவே அந்த ஒரு பரபரப்பை கிளம்பிடுச்சு. இது இந்த மாதிரி ஒரு சைனிங் கொண்டு வந்தா சிஎஸ்கே 2.0. ஏன்னா இப்போ வந்து டெவால் பிரவிஸ் உள்ள கண்டிப்பா உள்ள வச்சாங்க. மேல வந்து உங்களுக்கு ஆயுஷ் மாத்ரே, ஊர்வில் பட்டேல் எல்லாம் அந்த யங்ஸ்டர்ஸ் பிளாக் பண்ண மேல விடுவாங்க. உங்களுக்கு வந்து ருத்ராஜ் கைக்வாட் கூட வந்து ஆயுஷ் மாத்ரே, தென் வந்து உங்களுக்கு ரவீந்திர ஜடேஜா, ஊர்வில் பட்டேல், தென் வந்து உங்களுக்கு வந்து டெவால் பிரவிஸ் கூட வந்து ஒரு இடத்துல வந்து தோனி, இன்னொரு பக்கத்துல வந்து sanju samson, கூட வந்து டூபே, இந்த மாதிரி கொண்டு போனா இந்த பேட்டிங் ஆர்டரே mix of both youngsters and எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்குல்ல.
Ruthless youngsters, fearless youngsters, ப்ராப்பரா கைட் பண்ற seniors. Be it Sanju Samson, be it KL ராகுல். கேஎல் ராகுலும் சும்மா கிடையாது. மேல இருந்து ஆரஞ்சு கேப்ப சும்மா ஜஸ்ட் லைக் that வாங்கிட்டு போற ஆளு. ஒரு எண்ட்ல அவர் பாட்டுக்கு அடிச்சுட்டு, எப்படி வார்னர் வந்து அடிச்சுட்டு போறது மாதிரி தனியா அடிச்சுட்டு போற ஆளு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தா உங்களுக்கு அந்த அந்த டீம் கம்போஷனே மாறுதுல. நம்ம டேடிஸ் ஆர்மி, கிராண்டடி ஆர்மின்னு சொல்ற இடத்துல ஆவரேஜ் ஏஜ் இவ்வளவு கம்மியா இருக்கு, பிளஸ் டீம் இவ்வளவு வேரியண்டா இருக்கு. ஆப்போசிஷன் பயப்படுவாங்கல்ல, எப்படி டேக்கிள் பண்றதுன்னு பயப்படுவாங்கல்ல.
கண்டிப்பா. இப்போ sanju samson பார்த்தீங்கன்னா, அவருடைய டைம்லைன் எடுத்து வச்சு பார்த்தோம்னா, ஆரம்பத்துல டிடி ஆடி இருக்காரு. பட் ஆனா அவருக்கு எல்லாமே வந்து ஹை ஸ்டேக்கா கிடைச்சது வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்ல தான். அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் ட்ரேடுக்கு இவ்வளோ மும்முரம் காட்டுறாரு அப்படிங்கிற அந்த நியூஸஸ் படிக்கிறப்ப, அதுதான் டிராவிட்க்கும் அவருக்குமான அந்த கான்ஃபிளிக்ட் தானா?
சி, நிறைய ரிப்போர்ட் ஆகுது என்னன்னா வந்து அவர் இந்த மாதிரி வந்து அந்த டீம்ல இருக்க இன்னொரு பிளேயரோட ரிலேட்டிவ் வந்து இன்வெஸ்டரா வந்துட்டாங்க, அதனால அவருக்கு அந்த எம்பசிஸ் வருது, அவரை வந்து தொடர்ச்சியா பிரதானப்படுத்துறாங்க, அவரு வந்து அவர் தான் அடுத்த லெவலா கொண்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்னு அது ஏத்த மாதிரி இன்னும் விஷயமும் நடந்துச்சு. இப்போ அவர் வந்து இந்த சீசன் லாஸ்ட் சீசன்ல வந்து இன்ஜுரின்னு சொல்லிட்டு சில மேட்சஸ்லாம் ஆடாம இருந்தாரு. பட் இன்ஜுரி ஆன அந்த மேட்சஸ்லாம் இவர் தான் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பிளேயர் தான் வந்து பண்ணாரு. ஏன்னா அவரோட ரிலேட்டிவ் வந்து பயங்கரமான இன்வெஸ்டர் சொல்லிட்டு பண்ணாரு. அது உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குமானா, பட் சி ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் இந்த ஈகோ இந்த மாதிரி விஷயம், இந்த பார்ஷியாலிட்டி, இந்த பாலிடிக்ஸ் தாண்டி தான் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. என்னதான் நம்ம வந்து நம்ம ஐபிஎல் வேற டீம் என்ன சொன்னாலும் உள்ள கிரவுண்டுக்குள்ள போயிட்டா one team, one thought, அவ்வளவுதான். வேற இதுல எந்த சேஞ்சுமே இருக்கிறது கிடையாது. இப்படிதான் வந்து அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க. பட் ஒரு ஓவரால் எண்ட்ல என்னவா இருக்கும்னா, ஒரு sanju samson மைண்ட்ல என்னவா இருக்கும்னா, நம்ம டீம் இந்தியாக்குள்ள ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஒரு கால் போய் எப்பவுமே sanju samson சொல்லுவாங்க பொட்டன்ஷியல் வேற லெவலா இருக்கும், அந்த பொட்டன்ஷியலை காட்டுற மாதிரி சூப்பரா ஒரு ஷாட் ஆடுவார். வந்து sanju samson நம்ம we have been hyping up from 2013ல இருந்து ஹைப் பண்ணுவோம். உள்ள இந்தியா கால் அப் கிடைக்கும், ஒரு மேட்ச் உள்ள வருவார், வந்து சூப்பரான ஒரு ஷாட் அடிப்பார். உங்களுக்கு நல்ல எக்ஸாம்பிள் வந்து ஆஸ்திரேலியால வந்து சிட்னில வந்து சேஸ் பண்ணிருப்பாங்க. ஹர்திக் பாண்டியா அவர் அந்த அந்த சீரிஸ் மேன் ஆஃப் சீரிஸ் வாங்கியிருப்பாரு அந்த T20 சீரீஸ்ல. அதுல வந்து sanju samson உள்ள வருவாரு, சேஸ் அப்போ வருவார், வந்து சூப்பரா ஒரு சிக்ஸ் அடிப்பார். கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி செகண்ட் டயர் கிரவுண்ட்ல போய் விழுற மாதிரி வந்து ஒரு சிக்ஸ் ஒன்று அடிப்பாரு. ரைட்ரா வேற லெவல் இன்னைக்கு சூப்பரான ஷாட்டு இருக்கு. அவங்க கிட்ட ஒரு பேட் ஒரு கான்ஃபிடன்ஸ் போது அடுத்து சப்பையான ஒரு ஷாட்ல அவுட் ஆயிட்டு வரும். ஏன்னா போன ஷாட் அடிச்சு இந்த ஆளா இந்த ஷாட் அடிச்சுங்கிற மாதிரி அடிச்சிடுவார். எல்லா மேட்சும் இந்த மாதிரி தான். எப்போ ஒரு சான்ஸ் கிடைச்ச போதும் ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு சூப்பரான கவர் டிரைவ், ஒரு சூப்பரான ஒரு ஆன் டிரைவ் சிக்ஸ், ஏதோ ஒன்று ஒரு அந்த ஷாட் ஆஃப் the மேட்ச்ங்கிற மாதிரி ஒன்று ஆடுவார். அதுக்கடுத்து அப்படியே வந்து அடுத்து ஒரு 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 ஒஸ்ட் பால்ல இல்ல ஒரு ஈஸியான பால் அவுட் ஆயிட்டு ஹீல் கோ பேக் டு. இப்படிதான் வந்து Sanju Samson has been seen across, played across. But அதுல இருந்து தாண்டி ஒரு பாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ், இந்த ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸ்ல தான் ஒரு கன்சிஸ்டன்ட் ரன் அடிச்சாரு. இப்போ சவுத் ஆப்பிரிக்கால போயிட்டு ஒரு 0 100 0 100, ஒன்று அடிச்சா 0 அடிச்சா 100 அந்த மாதிரி வந்துட்டு இருந்த போது தொடர்ச்சியா அந்த ஒரு நாக் அடிச்ச போது தான் பேரை வந்து நிலைஞ்சாரு. இப்படிப்பட்ட இடத்துல நம்ம இருக்கிறோம். அண்ட் நம்ம வந்த டீம் இது. நம்மளை இந்த மாதிரி கொடுத்து he wants to have a consistent place in all three formats of Team India. Test, ODI, T20 மூணு ஃபார்மேட்ல இருக்கணும்னு அவருக்கும் ஒரு எய்ம் இருக்காது. Because right now his potential is been fully explored, has got channelised, ப்ராப்பரா ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருக்காரு. அப்படி இருக்காது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட பிளேயரை விட்டு கரெக்ட் தான், பட் இவனை லீட் பண்ண விடு, இவனை லீட் பண்ண விடுன்னு சொல்லி விட்டு போறது, what is it shows? ஒரு sanju samson வந்து உள்ள வந்து அவங்க டீமை வந்து ஃபைனல் வரைக்கும் கூட்டு போயிட்டாரு. 2020 அப்படிதான் ஃபைனல் கூட்டு போனாங்க. ஃபைனல் கூட்டு போயிட்டாரு. தொடர்ச்சியா ஒரு 2-3 சீசன் அவர் வந்து டீம் வந்து பிளே ஆஃப் வந்தாலும் இல்ல இந்த மாதிரி ஃபைனல்ஸ் காலப் வந்தாலும் என்ன நினைக்க ஆரம்பிப்பாங்க? இப்ப எப்படி ஸ்ரேயாஸ் ஐயர் மிஸ் பண்றது எல்லாருமே கேட்டுக்கிறாங்க. பப்ளிக் மத்தியில் ஏன் கேள்வி, ஏன் ஸ்ரேயாஸுக்கு ஒரு இடம் இல்ல, why not Shreyas Iyer? Shreyas Iyer ஒரு காலத்துல 3 ஃபார்மேட்லயும் இருந்தாரு. ஒரு ஸ்னப் பண்ணாங்க, தொடர்ச்சியா எல்லாத்தையும் வின்னு. அவர் டொமஸ்டிக் டீம்ல இருந்து ஐபிஎல் டீம்ல இருந்து எல்லாத்துலயும் வின்னு. இப்போ பஞ்சாபும் ஆல்மோஸ்ட் அந்த ஒரு ஷாட் அவேல வந்து இந்த முறை விட்டாங்க. ஆர்சிபியோட மேட்சை வந்து அவங்க வந்து விட்டாங்க. ஸோ ஸ்ரேயாஸ் ஐயர் கன்சிஸ்டன்ட் ப்ரூவ் பண்ணி இப்போ பப்ளிக் மத்தியில செலக்டர்ஸ் கிட்டே ஒரு கொஸ்டின் வச்சிருக்காருல்ல, அந்த மாதிரி sanju samson இருக்காதா? ஏன்னா India is like too small a country to find அந்த ஒரு 15 டேலண்ட் இண்டிவிஜுவல்ஸ். டேலண்ட்னு எடுத்துட்டா அங்க காஷ்மீர்ல இருந்து இங்க வந்து உள்ள கன்னியாகுமரி வரைக்கும் ஏகப்பட்ட டீம் இருக்கு. நம்மளே கிட்டத்தட்ட 30 இன்டர்நேஷனல் டீம்ஸ் வச்சு அனுப்பலாம். அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இங்க இருக்கு. அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கும்போது ஃபில்டர் பண்ணி ஒரு 15 பேர் மட்டும் எடுக்கணும், இல்ல ஒரு 14 பேருக்கு ஸ்குவாட் எடுக்கணும்னா then you need to do something out of the ordinary or something on a consistent basis so that you get that உங்களுக்கு வந்து பேர் என்ன, you get that visibility over here. Raghuvanshi, சூரியவன்ஷிலாம் அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா சின்ன பையன் 10வது படிக்கிற பையன் படிக்கிறானா, ரகுவன்ஷி என்ன அடுத்து இந்த மும்பையில வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிளேயரா, இந்த மாதிரி தான் டாப்பிங் the names. So அந்த that is being necessity. இங்க வந்து உங்களுக்கு அந்த சர்வைவ் ஆகிறதுக்கு இல்ல உங்க பேர் என்ன, that is become a necessity. இங்க வந்துருது. விராட் கோலி, ரோஹித் சர்மா இல்லைன்னா இந்தியா வந்து ஸ்ட்ரகிள் ஆவாங்க. நம்ம சேனலே நம்ம வந்து சொல்லிடுறோம், இந்த மாதிரி ஒயிட் வாஷ் ஆகாம இருந்தா பெரிய விஷயம், நிறைய இது இருக்கு அப்படின்னு சொன்னோம். But young team 2 and 2 அடிச்சு டிரா பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் எவர் கிட்டத்தட்ட ஒரு 12 செஞ்சுரிஸ் டீம் இந்தியாக்குள்ள அடிக்கப்பட்டிருக்கு. பேட்டிங் வந்து அவங்க 2 பேர் தான், ஒண்ணு விராட் இல்லைன்னா கோலி, இல்லைன்னா நமக்கு எதுவுமே தெரியாது. 12 செஞ்சுரி அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ சம்திங் அவுட் ஆஃப் ஆர்டினரி கொடுக்கறது எல்லாமே ரெடியா இருக்காங்க யங்ஸ்டர்ஸ். அந்த ஒரு சான்ஸ் ஏரியால இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட அந்த சான்ஸ் மறுக்கப்படுறதா அவர் ஃபீல் பண்றாரோ என்னவோ தெரியல. எல்லாமே நம்ம வந்து not mind readers. Sanju Samson மைண்ட்ல என்ன இருக்கு, இல்ல அங்க வந்து ராகுல் டிராவிட் மைண்ட்ல என்ன இருக்கு நம்ம பண்றதுக்கு. பட் இந்த விஷயம் ஒரு கண்டிப்பா ஒரு ஃபேக்டரோட மைண்ட்ல பிளே பண்ணிருக்கும். அதனால என்னை வந்து ரிலீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கு இந்த பக்கம்.
ஓகே இப்போ அப்படி பார்த்தா அஸ்வின் சாரோட ரிலீஸ் வந்து என்னவா இருக்கும்? ஏன் அவர் கேட்டிருக்கலாம் அந்த மாதிரி? பட் அது எல்லாமே ஸ்பெகுலேஷன்ஸாக தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
சி, ஆஷ் பாய் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஷ் பாய் வந்து இந்த மாதிரி அந்த யூடியூப் சேனல் வந்து வாஸ் அந்த கொஞ்சம் வந்து அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹானஸ்டா வந்து வழக்கமா என்ன சொல்லுவாங்க, அந்த when you are part of அந்த ஒரு சீசன் இருக்கும்போது உள்ள இருக்க அந்த விஷயத்த பேசக்கூடாது இல்ல. ஏன்னா இப்போ this was the worst season for CSK. Bottom the last finish அவங்க எதிர்பார்க்கவே கிடையாது. அதுவும் ஒரு after mega auction, after they pulled in all the nostalgic factors, they pulled in all the ideal players, ஒரு இந்த கண்டிஷனுக்கு பக்காவா ஆடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கரெக்டா இருந்தாங்க. ட்ரிபாட்டியில ஆரம்பிச்சு தென் இந்த பக்கம் அஸ்வின்ல ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டா வந்து ஒரு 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 விஷயத்த வந்து செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸ்பின் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் பார்த்து பார்த்து ஆக்ஷன் எடுத்து வச்சு and different types of spinners உள்ள இறக்கி வச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா இந்த ஆக்ஷன் பண்ணாங்க. But it backfired massively. ஏன்னா மற்ற டீம்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமா சிஎஸ்கே டாமினேட் பண்ண ஆரம்பிச்சாங்க இந்த சீசன்ல. சேப்பாக்லேயே வந்து சிஎஸ்கேவோட ஒஸ்ட் ஸ்கோர் நம்ம வந்து பார்ப்போம், நம்ம கனவு நினைச்சல. பட் இந்த சீசன் வந்து கேகேஆர் அதை காமிச்சிட்டு போனாங்க. ஸோ இந்த விஷயம் இருக்கும்போது அங்க சிஎஸ்கே திங்க் டேங்கே கொஞ்சம் வந்து இந்த ஒரு யோசனை இருப்பாங்க, நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு போயிட்டு வந்திருக்காங்க. இந்த ட்ரேட் நடுவில் இன்னொரு ட்ரேட் என்ன ஓடிட்டு இருக்கு, தீபக் சாரை கொடுத்துட்டு டெவால்ட் ப்ரீவிஸை கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் ஒரு ஒரு இது போயிட்டு வந்துட்டு இருக்குது. அண்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் the season has been முடிஞ்சது. They want to come and prove that still they are not finished. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணும்போது எமோஷனல் ஆஸ்பெக்டா இருந்தாலும் சரி, இதுவாலும் சரி, டு பி ஹானஸ்ட் ஆஷ் பாய் வந்து பவர் பிளேல போட்ட போதெல்லாம் ஒன்றும் பெருசா வந்து it have an impact. Power play தாண்டி போட்ட போது அந்த கண்ட்ரோலிங் இதை பண்ணாரு. I won't say decent season, subpar season. அவரோட பொட்டன்ஷியலுக்கும் அவர்கிட்ட எதிர்பார்த்த விஷயத்துக்கும் அந்த பொட்டன்ஷியல் இங்க வந்து பார்க்கல. இன்னொன்னு, அவர் அங்க என்ன ரோல் பண்ணார், ராஜஸ்தான் ராயல்ஸ் என்ன ரோல் பண்ணார்னா, அவர் ஒரு எண்ட்ல அந்த ஸ்க்ரூ டைட் பண்ணுவார். ப்ராப்பரா ஒரு எண்ட்ல வந்து ஸ்க்ரூ டைட் பண்ணி உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஃப்ளோ கொஞ்சம் குறைப்பாரு. அடுத்து வந்து யுசி சால் போலிங் போட வருவார், அவர் அடிக்க போய் மாட்டி அவுட் ஆவாங்க. இதுதான் அங்க ராஜஸ்தான் ராயல்ஸ்ல பேட்டர்ன் இருந்துச்சு. அவங்க வந்து அந்த ஃபைனல்ஸ் பண்ண சீசனுமே வந்து யுசி சால் வந்து பர்பிள் கேப் வின்னர் ஆனது. எப்படி ஆனாலும் இந்த மாதிரி தான், இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூ டைட்டா இருக்கும், அதை அடிக்க போவாங்க அங்க ஒரு. பட் இங்க அப்படி வந்து பண்ண முடியல. இங்க உங்களுக்கு வந்து நூர் அகமது இருக்கிறாரு, ஜட்டு இருக்கிறாரு, எல்லாமே இருக்கிறாங்க. பட் ஆனாலும் அஸ்வினோட ரோல் கிளாரிட்டி என்ன, பவர் பிளேக்குள்ள வந்து ஓகே
அதாவது முன்ன அவர் இருந்த பீரியடுக்கான டீமா இது இல்ல.
இது இல்ல. முன்ன வந்து பவர் பிளேல போட்டான்னா மொத ஓவர்ல கையில தூக்கி தோனி கொடுப்பாப்ல, இல்ல இறக்கு நீ போடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. That was Ashwin which was like அப்ப இருந்த அஸ்வினை வந்து நிறைய பேர் இந்த வீடியோ அனாலிசிஸோ இல்ல வந்து ப்ராப்பரா வந்து டீகோட் பண்றதுமே கிடையாது. இன்னைக்கு நிறைய டீகோட் வந்து என்ன பால் எப்படி வரப்போகுது என்னன்னு பால் பை பால் டேட்டா, அவங்களுக்கு இப்ப என்ன இந்த செஷன் பை செஷன் இதே மாதிரி ஈவினிங் மேட்ச் 7:30 மணிக்கு ஆர்சிபி இருந்த போது எத்தனை பால் போட்டு லிஸ்டே you have a plethora of data பயங்கரமா வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்படிலாம் டீகோடிங் டேட்டாலாம் பண்ணிட்டதுக்கு அப்புறமும் he was easily decoded. அதனால தான் வந்து இந்த முறை உங்களுக்கு வந்து நிதிஷ் அடிச்சாரு, சூரியவன்ஷி அடிச்சாரு. தென் வந்து பஞ்சாப்ல வந்து அந்த ஒரு ஓப்பனர் ஜெயசூர்யா மாதிரி ஒரு ஒரு காட்டு காட்டுன்னு ஒரு காட்டு காட்டினாரு. பக்கமா லெஃப்ட் ஹேண்டர்ஸை வந்து பயங்கரமா விக்கெட் எடுக்கிறது ஆஷோட ஒரு அந்த ஒரு டிக் மார்க் தனியா அந்த ஒரு யூனிக், அந்த யூனிக் செல்லிங் பாயிண்ட் சொல்லுவாங்க பாத்தீங்களா. லெஃப்ட் ஹேண்டர்ஸா தைரியமா நான் அஸ்வினை இறக்குறேன், முடிஞ்சா அடிச்சுக்கோ. கெய்லா டேஞ்சர், குவிண்டன் டிகாக்கா டேஞ்சர், குமார் சங்கராவா டேஞ்சர். அஸ்வின் அப்படி கொஞ்சம் லைட்டா அந்த நடுக்கிற வார்னர் தான் அப்ப அட்டாக் பண்ணி அடிக்க போனார். வார்னர் தான் அப்ப அந்த ரிவர்ஸ் ஸ்விட்ச் அடிச்சு அட்டாக் பண்ணார். அது அடிக்கிறான்னு தெரிஞ்சு மறுபடியும் ஸ்ட்ராட்டஜி மாறிட்டாரு. ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேமா அந்த ஒரு செஸ் மாதிரி மூவ் பண்ணிட்டு இருந்த ஆஷ் பாய் இப்போ சின்ன பசங்களை அடிக்கும் போது அந்த மாதிரி லெஜெண்ட் நம்மளை வந்து பாக்குறதுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரியா இருக்குல்ல. ஸோ அதே அவர் மைண்ட்லேயே கூட ஓடி இருக்கும். You either die as a hero, see yourself live long enough to see yourself becoming a villain அப்படின்னு மாதிரி. அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் வந்து அவரோட ஆஸ்பெக்டா இருக்கும். மைண்ட் அதுவும் ஒரு தாட்ல ஓடி இருக்கும் கூட. Because நம்ம எல்லாரையும் விட கிரிக்கெட் பாக்குறீங்க பெரும்பாலும் ஆடியன்ஸோட பயங்கரமான ஸ்மார்ட் பிரெயின், கிரிக்கெட்டர்ஸ்லேயே கொஞ்சம் ஸ்மார்ட்டாகவும் யூனிக்காகவும் பயங்கரமா ஃபோர் ஃப்ரண்டா யோசிக்கிற ஆள் வந்து நம்ம ஆஷ் பாய். ஸோ அந்த தாட்டும் மைண்ட்ல விளையாடி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் இது எதுவுமே நம்ம கன்ஃபார்ம் எதுவும் தெரியாது. அவரோட அந்த வீடியோ அந்த இதை பார்த்து அவரும் சரி ஓகே நம்மளும் நம்ம பங்கு கொளுத்தி போடலாம், நான் இங்கே இருக்கிறேன் நீ கிளம்பி போ, இல்ல என்ன வந்து இங்க நான் ஷிஃப்ட் ஆகிக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறது வந்து ட்ரேட் பண்ணிக்கலாமா அப்படின்னா சொல்லும்போது இப்போ ஒண்ணும் இல்லை, வீடியோ பண்றோம். இப்போ நம்ம வந்து இப்போ பொசிஷன் நான் உங்க இடத்துக்கு வரீங்க, we can shift places அப்படின்னு சொல்லலாம். அது ட்ரேட் பிளேஸ் சொல்லலாம்.
ஆக்சுவலி இப்போ சிஎஸ்கே வந்து ட்ரேட் வந்து அதிகமா பண்ண மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா அவங்களோட ஹிஸ்டரி வந்து மோஸ்ட்லி இதுலயே ஆக்ஷன்லேயே வந்து அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் எல்லாம் புல் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா.
ஆனா பட் ஒரு சீசன் பார்த்தா ராபின் உத்தப்பா ராஜஸ்தான் ராயல்ஸ்ல இருந்து ட்ரேட் பண்ணாங்க. திடீர்னு பார்த்தா அவருக்கு பிளே ஆஃப்ஸ்ல ஒரு சான்ஸை கொடுத்து அந்த அந்த இதே டோட்டலா மாறும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சிஎஸ்கேயோட ட்ரேட்ல?
சி அவங்க நம்ம அந்த முன்னாடி சொன்னோம்ல, இந்த ஸ்மார்ட்னஸ், அந்த ஒரு டீம் பத்தின ஒரு தாட் ப்ராசஸ், எது டீமுக்கு நல்லதோ அப்படின்னு சொல்லி எடுக்கிற முடிவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இது எல்லாமே எங்க வந்து மற்ற பிரான்ச்சைஸை தாண்டி ஒரு ரெண்டு பிரான்ச்சைஸ் வந்து ஏன் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னா இந்த மாதிரி டிசிஷன் அவங்க எடுக்கிறனால தான் காரணம். நல்லா பாருங்க, சிஎஸ்கே பிளே ஆஃப்ஸ்குள்ள போயாச்சு. அதுக்கு முன்னாடி சீசன் பயங்கரமான அடி வாங்கின சீசன். இந்த சீசனும் அப்படி போயிடக்கூடாதுன்னு சொல்லி கவனமா டீம் எடுத்தாங்க, சூப்பரா ஆடினாங்க, பிளே ஆஃப் வந்தாச்சு. ஆனா ஒரு கீ பிளேயர் கிட்ட இருந்து பெருசா கான்பிடன்ஸ் வரல. அந்த கீ பிளேயர் யாருன்னா அடுத்த சபார்டினேட், அதாவது தல தோனிக்கு அப்புறம் பயங்கரமான ஃபேன் ஃபாலோயிங், அவருக்கு ஈக்குவலா கூட ஃபேன் ஃபாலோயிங் இருந்த பயங்கரமா ஒரு கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு பிளேயர். அந்த பிளேயர் கிட்ட பெருசா ரன்ஸ் வரல. எந்த மேனேஜ்மெண்ட் டிசிஷன் எடுப்பாங்கன்னா கண்டிப்பா எடுக்கவே மாட்டாங்க. பட் சிஎஸ்கே எடுத்தாங்க. Because அவங்களுக்கு டீமோட சக்சஸ், டீம் பில்ட் பண்ணி அந்த லெகசியை கொண்டு போறது மிகப்பெரிய விஷயமா தெரியப்படுது. That's what அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, எங்களுக்கு டோர்னமெண்ட் உள்ள போனா அதை ஜெயிக்கணும், அதை தான் நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. ஸ்மார்ட்டான ஒரு மூவ் வந்தாரு ராபின் உத்தப்பா. வந்து அந்த ஒரு இந்த ஒரு படத்துல காட்டுற மாதிரி சின்ன ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் மாதிரி, கேமியோ அப்பதான் உள்ள வராரு, ரிலன்ட்லெஸ் கேமியோ. அது அப்படியே வந்து ட்ரோஃபி உள்ள அடிக்கக்கூடிய சிஎஸ்கேக்கு ஓகே இப்போ 50% சான்சஸ் அப்படின்னு சொன்னா அந்த 50% சான்ஸ் அப்படியே வந்து இல்ல 90% சான்ஸ் அப்படின்னு கொண்டு போய் மாத்துனது வந்து அந்த ஒரு மூவ் தான். டாப்ல ஃபேஃப், கூட வந்து ருத்து, அதுக்கடுத்து உத்தப்பான்னு இருக்கும்போது அந்த ஒரு 3 ஃபோர்ஸ், அந்த 3 பாயிண்டட் அட்டாக்ல ஒண்ணுமே வந்து பண்ண முடியல. ஏன்னா மற்ற டீம்ஸ் தான் எல்லாம் பிளான் வச்சிருந்தது. அந்த ஒரு ஐகானிக் பிளேயர் சின்ன தலை ரெய்னான அந்த ஐகானிக் பிளேயர் தான் எல்லா பிளான் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போடுது. டக்குன்னு ஒரு மாத்தின உடனே அந்த ஒரு அக்ஷய்குமார் அந்த ஒரு மீம் இப்படி மாத்தின உடனே ஹோப்ஃபுல்லி இந்த ட்ரேட் மாதிரி சிஎஸ்கேக்கு லக்கியான ஒரு ட்ரேடா அமையுமா அமையாதான்னு தெரியல. ஹோப்ஃபுல்லி இந்த ட்ரேட் அமையும்னு பார்ப்போம். அதை பத்தி நம்ம மீண்டும் பேசுவோம் ப்ரோ.
இப்போ இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு மிக்க நன்றி.